Aavigal Ulagam இணையதள தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நான் vikkravandi ravichandran. உலகத்திலேயே உயரமான சிகரம் எதுன்னு கேட்டால் தயங்காமல் எவரெஸ்ட்டுன்னு ஸ்கூல் பையனுங்க கூட சொல்லிடுவாங்க. ஆனால் உலகத்திலேயே ரெண்டாவது உயரமான சிகரம் எதுன்னு கேட்டால் யாராலையும் பதில் சொல்ல முடியாது. அந்த சிகரத்தோட பெயர் K2. ஆமாங்க, நம்பரில் தாங்க இருக்குது அந்த சிகரத்தினுடைய பெயர். இமயமலையில் உயரமான சிகரம் எவரெஸ்ட்டு. அன்னபூர்ணா, கஞ்சன்ஜிங்கா, தவளகிரி, மானாசுலு, மகாலு அப்படி மாதிரியான பல சிகரங்கள் நேபாள நாட்டில் இருக்குது. அதே சமயம் உலகத்திலேயே உயரமான ரெண்டாவது சிகரமான K2, நங்கபர்வதம் மாதிரியான சிகரங்கள் பாகிஸ்தானில் இருக்குது. சரியாக சொல்லணும்னா K2 சிகரம் காரகோரம் மலைத்தொடரில் சீனாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடைப்பட்ட எல்லை பகுதியான ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் கில்கித் பால்டிஸ்தான் பகுதியில் இருக்குன்னு தான் சொல்லணும். சரியான லொக்கேஷன் இதுதான். இந்த சிகரத்துக்கு K2 அப்படின்னு பேர் வச்சவர் ஒரு இங்கிலாந்துக்காரர். அவர் கர்னல் மாண்ட்கோமரி. இந்த பகுதியை ஒரு சர்வே செஞ்சப்போ அவருடைய பார்வையில் பட்ட ரெண்டாவது சிகரம் இது. அதனால் காரகோரம் அப்படின்ற மலைத்தொடரை ஞாபகப்படுத்துகிற விதமாக இந்த சிகரத்துக்கு K2 அப்படின்னு அவர் பேர் வச்சார். இந்த K2 சிகரத்துக்கு சோகோரி, கோகிர், கெட்டு, கெச்சு அப்படின்ற மாதிரியெல்லாம் பேர்கள் இருக்குது. ஆனாலும் அதெல்லாம் மீறி அது K2ன்னு இன்னைக்கு வரலாம் அழைக்கப்படுது. உலகத்தில் மிக உயரமான 17 சிகரங்களில் 5 சிகரங்கள் K2 சிகரத்தை சுற்றி நிற்கிது. இமயமலையிலையும் சரி, அதை சுற்றி இருக்கிற மற்ற சிகரங்கள்லேயும் சரி, பெயர் எதுவும் இல்லாமல் வெறும் நம்பரில் குறிப்பிடுற சிகரம் இது. நம்ம K2 சிகரம் ஒன்று தான் சொல்லணும். உலகத்திலே உயரமான சிகரமான எவரெஸ்டோட உயரம் 29,032 அடி.
உலகத்தில் ரெண்டாவது சிகரமான K2 சிகரத்தோட உயரம் 28,251 அடி. ஒப்பீட்டு அளவில் எவரெஸ்ட் சிகரத்தை விட K2 சிகரம் 781 அடி தான் குறவு. ஆனால் எவரெஸ்ட் விட ஏறுறதுக்கு ரொம்ப ஆபத்தான பயங்கரமான பனிச்சிகரம் இந்த K2 தான். K2 சிகரத்தில் பாகிஸ்தான் பக்கம் இருந்தும் ஏற முடியும், சீனா பக்கம் இருந்தும் ஏற முடியும். ஆனால் இந்த ரெண்டுமே ஆபத்தான வழிகள் தான். K2 சிகரத்தில் ஏறுறது ரொம்ப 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 கஷ்டமான விஷயங்க. அதை புரிஞ்சுக்கணும் முதல்ல. ஊழையிடுற பனிக்காற்று, வழுக்கலான தரை, ஆழ விழுங்க தயாராக வாயை பொளந்துக்கிட்டு இருக்கிற பள்ளங்கள், திடீர் திடீர்னு ஏற்படுற பனி சரிவு, கூடவே K2 பனி சிகரத்தில் பல பகுதிகள் 45 டிகிரி கோணத்தில் சாய்வாக ஏறுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அங்கங்கே இறந்து போய் கிடக்கிற உடல்கள் நம்மளை பயமுறுத்தும். K2 சிகரத்தில் சுவாசிக்கிறதுக்கு தேவையான ஆக்சிஜன் ரொம்ப ரொம்ப குறவு. சமவெளியில் இருக்கிற ஆக்சிஜன் காற்றுல 3ல் 1 பங்கு ஆக்சிஜன் காற்று தான் K2 சிகரத்தில் இருக்கும். இதனால் மலையேற்றம் செய்கிறவங்க மூச்சு திணறிக்கிட்டே மலையேறிய வேண்டிய சிக்கல் உண்டாகும். திடீர்னு கார் அளவுக்கு பெரிய பனிப்பாறை உருண்டு வரும். விண்வெளியிலிருந்து விண்கற்கள் விழற மாதிரி மேலே இருந்து கற்கள் விழும். இந்த மாதிரி பல சிக்கல்களை சமாளித்து தான் மலை ஏற வேண்டியிருக்கும். K2 சிகரத்தில் 4 பேர் ஏறினா அதில் ஒருத்தர் இறந்து போக வாய்ப்பு உள்ளது. அவ்வளோ ஆபத்தான சிகரங்க இது. 1902ஆம் வருஷத்துலேருந்து K2 சிகரத்தில் ஏறி வெற்றி கொடி நாட்ட முயற்சி தொடங்கிடுச்சு. இங்கிலாந்து நாட்டில் புகழ்பெற்ற அமானுஷவாதி ஒருத்தர் இருந்தார். அவரோட பேர் அலிஸ்டர் குரோலி. அவர் அமானுஷ்யவாதி மட்டுமில்லை, எழுத்தாளர், கவிஞர், ஓவியர்னு பல முகங்களை கொண்டவர். 1902ஆம் வருஷம் அலிஸ்டர் குரோலி ஒரு மலையேறும் குழுவினரோட K2 சிகரத்தில் ஏறத் தொடங்கினார். அவரோட குழு அந்த பனி சிகரத்தில் ஏறுறதுக்கு தேவையான கருவிகள், அதற்கான தயாரிப்புகள், முன்னேற்பாடுகள் எதுவும் செய்துக்கிட்டு வரல. இருந்தும் கூட அந்த குழு 25,000 அடி வரை ஏறிட்டாங்க. அதுக்கு மேலே அவங்களால ஏற முடியல. அப்பா போதும்டா சாமின்னு அந்த குழு சிகரத்தை விட்டு கீழே இறங்கிடுச்சு. K2 சிகரத்தை வெற்றி கொள்ள முயற்சி செஞ்ச முதல் மேலை நாட்டுக்காரரு இந்த அலிஸ்டர் குரோலி தான். அதுக்கப்புறம் 1938ஆம் வருஷம் ஒரு குழு முயற்சி செய்து பார்த்துச்சு. முயற்சி பலிக்கலை. 1939ஆம் வருஷம் இன்னொரு குழு, அந்த குழுவினுடைய முயற்சியும் தோற்று போச்சு. ஆக 1902இல் தொடங்கி அடுத்த 50 வருஷம் வரை, அதாவது அரை நூற்றாண்டு வரை இந்த K2 சிகரத்து மேலே ஏறி நின்று யாராலையும் வெற்றி கொடி நாட்டவே முடியலைங்க. 1954ஆம் வருஷம் இத்தாலி நாட்டை சேர்ந்த அகில் கேம்போகுனோனி லினோ அப்படின்ற 2 பேர் துணிச்சலாக வந்து K2 சிகரம் மேலே ஏறி அதோட உச்சியை அடைஞ்சிட்டாங்க. இவங்க தான் முதன் முதலாக உச்சியை தொட்டவங்க. அதுக்கு பிறகு நிறைய பேர் K2 சிகரம் மேலே ஏறி வெற்றி கொடி நாட்ட ஆரம்பித்தாங்க. அடுத்த 50 வருஷங்களில் 240 பேர் K2 சிகரம் மேலே ஏறி வெற்றி பெற்றாங்க. 1986ஆம் வருஷம் K2 சிகரம் மேலே ஏற நடந்த முயற்சியில் பல மரணங்கள் ஏற்பட ஆரம்பிச்சுது. 1995, 2008, 2022 ஆகஸ்ட் வரை 700 பேர் K2 சிகரம் மேலே ஏறினாங்க. இவங்களில் 96 பேர் மரணம் அடைஞ்சிட்டாங்க. அதாவது K2 சிகரத்தில் ஏற முயற்சி பண்ணவங்களில் 13.7% பேர் மரணம். இதே வேறு விதமாக சொன்னால் K2 சிகரத்தில் 100 பேர் ஏறினா அதில் 23 பேர் செத்து போயிடுறது வழக்கம். இந்த K2 சிகரம் ஏன் இப்படி ஆள் விழுங்கி சிகரமாக இருக்குன்னு நீங்கள் கேட்கலாம். எவரெஸ்ட் சிகரத்தில் உயரத்தை கண்டு பயப்படாத யார் வேணாலும் ஏறலாம். ஆனால் K2வில் அப்படி இல்லை. எவரெஸ்ட் சிகரத்தில் லோட்சோ பகுதியில் இருக்கிற 3வது முகாம் பகுதியில் ஒரு பெரிய வெட்ட வெளி இருக்கும். அங்கே 100 கூடாரம் வரை அமைச்சு நிறைய பேர் தங்கலாம். ஆனால் K2 சிகரத்தில் வெறும் 15 கூடாரங்களை தான் அடிக்க முடியும். அதுவும் சின்ன கூடாரங்களாக தான் இருக்கணும். அதுக்கு மேலே ஏதாவதுன்னா இடம் இல்லை அங்கே. எவரெஸ்ட் சிகரத்தில் ஏறுற வழியில் யாராவது காயமடைஞ்சாலோ அல்லது நோய்வாய்ப்பட்டாலோ அவங்கள வந்து கீழே இறக்கி கொண்டு வர முடியும். ஆனால் K2 சிகரத்தில் அந்த கதையெல்லாம் நடக்காது. காயமடைஞ்ச ஒருத்தர் முழு உணர்வோடு இருந்து அவரும் ஒத்துழைப்பு கொடுத்தா மட்டும்தான் அவரை கீழே கொண்டு வர முடியும். அவர் நினைவிழந்து மயக்கமாயிட்டாலோ அதுக்கப்புறம் அவரை வந்து கீழே கொண்டு வர முடியாது. ஏன்னா அவ்வளோ ஸ்ட்ரைட்டான ஒரு சிகரம், அங்கிருந்து இறக்கி கொண்டு வர்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அவரை அங்கேயே விட்டுட வேண்டியது தான், வேறு வழியே இல்லை. அதே மாதிரி K2 சிகரத்தில் ஏறுற மலையேற்ற வீரர்கள் யாருக்காவது ஆபத்து ஏற்பட்டால் 80 மைல் தொலைவில் இருக்கிற ஸ்கர்டு அப்படின்ற நகரத்திலிருந்து பாகிஸ்தானை சேர்ந்த ஹெலிகாப்டர்களை தான் உதவிக்கு கூப்பிடணும். பாகிஸ்தான் விமானப்படை ஹெலிகாப்டர் எதுவும் உதவிக்கு வராது, வர்ற பழக்கமும் கிடையாது. தனியார் ஹெலிகாப்டர்கள் வந்தால்தான் உண்டு. ஒரு தனியார் ஹெலிகாப்டர் வந்ததுன்னா அதுக்கு $30,000 வரலும் கட்டணம் செலுத்த வேண்டியிருக்கும். இதுக்கு பயந்தே யாரும் கூப்பிடுறதில்ல. இந்த மாதிரி ஆபத்தான பனி சிகரத்தில் ஒருத்தர் வழி தவறி காணாமல் போனால் அவரை ஹெலிகாப்டரில் பறந்துக்கிட்டு தேடுறதும் ரொம்ப கஷ்டம். இந்த K2 சிகரத்துக்கு மேலே வட்டமடித்து பறக்கிறதுக்கு எந்த விமானியும் விரும்புறது கிடையாது. இமயமலையில் எவரெஸ்ட் சிகரத்தில் ஏறும்போது நேபாளத்தை சேர்ந்த ஷெர்பா அப்படின்ற மக்கள் உதவிக்கு வருவாங்க, கூலிக்காரங்களாக வருவாங்க. அவங்களால தான் நம்மளுடைய லக்கேஜுகளை எடுத்துக்கிட்டு பனிப்பாறையில் ரொம்ப தூரம் நடக்க முடியும். ரொம்ப குறைவான ஆக்சிஜன் காற்று சுவாசிச்சுக்கிட்டு அவங்களால உயிர் வாழ முடியும். ஆனால் K2 சிகரத்துக்கு அந்த மாதிரி ஷெர்பா இன மக்கள் யாரும் வரமாட்டாங்க. உதவி கேட்டாலும் கிடைக்கிறது கஷ்டம். K2 சிகரத்தில் இன்னொரு ஆபத்து இருக்குது. சிகரத்தோட உச்சியை நெருங்க போகிற நேரத்தில் பாட்டில் நெக் அப்படின்ற ஒரு பகுதி குறுக்கிடுறது வழக்கம். அந்த பாட்டில் நெக்குன்றது 100 மீட்டர் நீளமான செங்குத்தான பகுதி. இது 80லேருந்து 90 டிகிரி மைனஸ் செங்குத்தாக இருக்கும். K2 சிகரத்தில் பெரும்பாலான மரணங்கள் இந்த பாட்டில் நெக் பகுதியில் தான் நிகழ்ந்திருக்கு. எவரெஸ்ட் சிகரத்தில் கடந்த நூற்றாண்டில் 305 மலையேற்ற வீரர்கள் பலியாகி இருக்காங்க. 2015ஆம் வருஷம் மட்டும் 22 பேர் பலியானாங்க. இவங்களில் 29% பேர் அவலாஞ்சின்னு சொல்கிற பனி சரிவுக்கு பலியானவங்க. 23% பேர் கால் தவறி கை தவறி படுபாதாளத்தில் விழுந்து இறந்து போனவங்க. 20% பேர் பனிக்கரடி, குளிர்காய்ச்சல் மாதிரியான உடல்நல குறைவுனால இறந்து போனவங்க. ஆனால் எவரெஸ்ட் சிகரத்தில் இறப்பு விகிதம் 4%ன்னா K2 சிகரத்தில் ஏற்பட்ட மரண சதவிகிதம் 25%. K2 சிகரத்தில் 5500 மீட்ரு உயரத்தில் கும்பு அப்படின்னு ஒரு பகுதி வரும். இது அதிகமாக பனிப்பாறைகள் விழுற இடம். 8300 மீட்ரு உயரம், அதாவது 27,000 அடி ஏறினா பாட்டில் நெக் பகுதி. K2 சிகரத்தை சொர்க்கத்துக்கு பக்கத்தில் இருக்கிற சிகரம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆமாங்க, கால் தவறுனா நேராக சொர்க்கத்துக்கு போகலாம் இல்லையா, அந்த அர்த்தம்தான். ஜாக் மேயர் அப்படின்ற மலையேற்ற வீரர் இங்கிலாந்தை சேர்ந்தவர். இவர் 2 முறை எவரெஸ்ட் சிகரத்திலையும் 3 தடவை K2 சிகரத்திலையும் வெற்றிகரமாக ஏறினவர். உலகத்திலேயே ரொம்ப ஆபத்தான சிகரம்னு K2 சிகரத்துக்கு இவர் சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காரு. ஜேம்ஸ் ஹில்டன் அப்படின்ற எழுத்தாளர் அவரோட லாஸ்ட் ஹொரைசன் சாங்கிரிலா அப்படின்ற மர்ம நகரத்தை பற்றி குறிப்பிட்டிருக்காரு. இந்த மாதிரியான மர்ம நகரம் K2 சிகரத்தில் தான் இருக்கிறதா கூட ஒரு நம்பிக்கை இருக்குது. K2 சிகரத்தில் 2022ஆம் வருஷம் ஆகஸ்ட் மாதத்தில் மட்டும் 700 பேர் ஏறி சாதனை படைத்தாங்க. ஆண்களோடு ஒப்பிடுற போது பெண்கள் குறைவாக தான் இது K2 சிகரத்தில் ஏறி இருக்காங்க. அதாவது 100 ஆண்களுக்கு 10 பெண்கள் என்ற அளவில் தான் பெண்கள் K2 சிகரத்தில் ஏறுறாங்க. இந்த எபிசோடினுடைய தலைப்பில் சொல்லியிருக்கிற மாதிரி பெண்களை கொல்லும் பேய் மலை தான் இது. அந்த விஷயத்தை இப்போ பார்ப்போம்.
1983ஆம் வருஷம் ஜூன் மாதம் 23ஆம் தேதி வாண்டா ருக்குவிச் அப்படின்ற போலந்து நாட்டு பெண்மணி K2 சிகரத்து மேலே ஏறி சாதனை படைச்சார். உச்சியை அடைஞ்ச முதல் பெண் இவர் தான். அந்த உச்சிக்கு போன சில மணி நேரம் கழித்து வில்லியன் பாரட் அப்படின்ற பிரான்ஸ் நாட்டு பெண்மணி அவரோட கணவர் மாரிஸோடு சேர்ந்து K2 சிகரத்தினுடைய உச்சியை அடைஞ்சார். ஆனால் இறங்குற வழியில் பனிப்புயலில் சிக்கி லிலியன் பாரட்டும் அவருடைய கணவர் மாரிஸும் காணாமல் போனாங்க. ஒரு மாதம் கழித்து K2 சிகரத்தோட அடிவாரத்தில் லிலியனோட உடல் மட்டும் கண்டுபிடிக்கப்பட்டுச்சு. கணவருடைய உடல் கிடைக்கவே இல்லை. சரி, K2 மேலே முதன் முதலாக ஏறின போலந்து நாட்டு பெண்மணி என்ன ஆனார் அப்படின்னு ஒரு கேள்வி எழுது. அவர் K2 சிகரத்து மேலே வெற்றிகரமாக ஏறி இறங்கிட்டார். ஆனால் 1992ஆம் வருஷம் வாண்டா ருக்குவிச் 49வது வயசில் இன்னொரு பனிச்சிகரத்தில் ஏறின போது விபத்துக்குள்ளாகி இறந்து போயிட்டார். இங்கிலாந்தை சேர்ந்த பெண்மணி ஜூலி டுலிஸ், இவர் 1986ஆம் வருஷம் K2 மேலே ஏறினார். இவரும் பனிப்புயலில் சிக்கி இறந்து போயிட்டார். இந்த சம்பவத்தை கருப்பு கோடை சம்பவம்னு எல்லாம் குறிப்பிடுறாங்க. 1992ஆம் வருஷம் சாந்தல் அப்படின்ற பிரான்ஸ் நாட்டு பெண்மணி K2 சிகரத்தில் ஏறி சாதனை படைச்சார். அவரோட 34வது வயசில் சாந்தல் இன்னொரு சிகரத்தில் பனிச்சிகரத்தில் ஏறின போது இறந்து போயிட்டுறார். அதாவது இவங்க K2 சிகரத்தில் கஷ்டப்பட்டு ஏறுறாங்க, இறக்கிறது வந்து சாதாரண சின்ன சிகரத்தில் ஏறும்போது பனிப்புயலோ வேறு ஏதோ விபத்துக்குள்ளாகி இறந்து போயிடுறாங்க. இதுதான் புரியாத புதிர். அலிசன் ஜேன் ஹர்கிரிவ்ஸ் அப்படின்ற பெண்மணிக்கும் இப்படி தான் நிகழ்ந்துச்சு. அவரும் K2 சிகரத்தில் மேலே ஏறி வெற்றி கொடி நாட்டின பிறகு இறந்து போயிட்டார். இப்படி புகழ்பெற்ற பல மலையேற்றும் வீராங்கனைகள் மரணம் அடைஞ்சது பலரையும் திகைக்க வச்சிருக்குது. பெண்களுக்கும் இந்த K2 சிகரத்துக்கும் ஏதோ வேண்டாத தொடர்பு இருக்குது போல் இருக்கு, அவங்கள கண்டாவே வெறுப்படையுது அந்த சிகரம் அப்படின்னு ஒரு பேர் வந்துருச்சு. இறந்து போன பெண்கள் லிஸ்ட்டு அதிகம். நான் சொல்கிறது சாம்பிளுக்காக தான் சில பேரை மட்டும் குறிப்பிட்டிருக்கேன். அதனால் அந்த K2 சிகரத்துக்கும் பெண்களுக்கும் ஏதோ சாபக்கேடு இருக்குது அப்படின்னு ஒரு வதந்தியும் இருக்குது. K2 சிகரத்து மேலே ஏறி வெற்றி அடைஞ்ச பிறகு உயிரோடு இருக்கிற பெண்கள் யாரும் இல்லையா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். பாகிஸ்தானை சேர்ந்த சமீனா அப்படின்ற 39 வயசு பெண்மணி K2 சிகரத்தில் ஏறி சாதனை படைச்சிருக்காரு. ஆனால் அவர் அடுத்ததாக ஒரு பனிச்சிகரத்தில் எதுலையாவது ஏறினா அவருக்கு ஆபத்து வரும் அப்படின்னு ஒரு கணிப்பு இருக்குது. ஆக மொத்தத்தில் K2 பனிச்சிகரம் பெண்களை மட்டும் காவு வாங்கிறதா ஒரு நிகழ்ச்சி நடக்குது. ஏன் அப்படின்றதுக்கு யாராலையும் பதில் சொல்ல முடியல. ஆண்கள் சாகலையான்னு கேட்டிங்கன்னா ஆண்களும் இறக்குறாங்க. ஆனால் இறப்பு விகிதம்னு பார்த்தீங்கன்னா பெண்களை விட ஆண்களுடைய இறப்பு விகிதம் ரொம்ப குறைவு. பெண்கள் தான் அதிகம் இறக்குறது. இதுக்கான காரணம் இன்றைக்கி வரலும் கண்டுபிடிக்க முடியல. மர்மமான சிகரமாகவே திகழுது K2 சிகரம். இதுவரை நம்ம ஆவிகள் உலகம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் சேர்த்து டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் கொடுக்குற வீடியோஸ் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துக்கிட்டே இருக்கும். இன்றைய நிகழ்ச்சியை இத்துடன் நிறைவு செய்கிறேன். அடுத்த எபிசோடில் வேறு புதிய சம்பவத்தோடு வந்து உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.